வலமாகவே அமர்ந்திருக்கின்றார்.
ஆமா.
புத்தி உள்ள இடமளிக்க பொன்னரனார் வலது புறமாக அமர்ந்திருக்கேன்.
சரி.
தேவாதி தேவர்கள் போற்றி செய்ய சிவன் முதலார் இனிதாக இந்த கைலாச மலையிலே அதாவது இந்த மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல்
ஆ. அப்படி. ஆ.
எந்த ஒரு தீங்கும் இல்லாமல்
சரி.
அப்படி அழகாக படையெடுத்து விட்டு சிவபெருமான் சிரித்த முகத்தோடு இந்த கைலாச மலையிலே காட்சியளிக்கின்றார்.
அப்படி. ஆமா.
சிரிப்பு என்பது
ஆமா.
ஆ.
இந்த உலகத்துல எல்லாருக்கும் கிடையாது. போதுங்க, இந்த சிரிப்புன்னு சொன்னா பணம் கொடுத்தா கிடைக்குமா?
அப்படியா? சொன்னால் கிடைக்காதல்லவா?
சில ஆளு ஒரு 10 லட்சம் ரூபாய சும்மா கொடுத்தன்னு சொன்னா அப்ப நினைப்பான்,
ஆ. சொன்னா எப்படி?
என்ன நினைப்பான்?
கூட ஒரு 5000 ரூபாய் கொண்டாந்தா அவன் குறைஞ்சா போயிருவான்.
அதானே.
ஆமா
10 லட்சம் ரூபாயில 5000 ரூபாய எதிர்பார்ப்பான்.
ஆ.
ஆமா,
ஆமா.
அப்ப அவனுக்கு சிரிப்பே வராது.
வரவே வராது.
வராது.
சில ஆட்கள் பார்த்தேன்னு சொன்னா கிடைச்சது போதும்,
ஆ.
ஆமா.
போதும்.
இதே நமக்கு பெரும் பாக்கியம் நினைக்க தெரியுமா?
ஆமா.
அவன் தான் பெரியவன்.
சரி.
அடியப்பா.
இப்படி இருக்கின்ற போது
சரி,
போதே.
பார்த்தாலே பார்வதி பகவானுடைய முகத்தை பார்த்து
அப்படி பகவான முகத்தை எட்டி பார்த்தார்.
ஆ.
சரி
இந்த பகவான் அப்படி ஜம்முன்னு சிரித்த முகத்தோடு அப்படி சிறப்புடனே காட்சியளிக்கின்றார்.
அப்படி. ஆஹா.
பார்த்தால் தாயான பார்வதியானவள் நினைக்கின்றாள்,
என்ன நினைக்கின்றார்?
என்ன
இந்த மனுஷன் ஒரு நாளும் இப்படி சிரிக்க மாட்டாரே.
ஆமா.
முகம் சிவான்னு சொன்னாலே
ஆ.
ஆமா, இன்னைக்கு ஏன் இப்படி
அந்த முகத்துல சிரிப்பு இருக்கும்.
அப்படியா?
சிரிக்கிறாரு தெரியலையே.
ஆமா, சிவான்னு சொன்னாலே அந்த சிரிப்பு முகத்துல பாத்தியா?
ஆமா, இந்த மனுஷனை நாம இன்னைக்கு சிரிக்கவே விடக்கூடாது.
ஆமா ஆமா. அப்படியா?
இப்பதான் அந்த கலகலன்னு அந்த சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அது அவளுக்கு பிடிக்கல.
ஆமா, அதாவது புருஷன் சிரிச்சா பொண்டாட்டிக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
சிவா படிச்சா சிரிச்சா சக்தி படிக்காது.
ஆமா,
ஆமா.
சரி, பார்த்த பார்வதி என்னமா சிரிக்கிறாள்?
அந்த பகவானை பார்த்தாள்.
ஆ.
பகவானிடத்திலே வருகின்ற தாயான பார்வதியானவள், பகவானே,
ஆண்டவள். ஆ.
என்னமா?
அதாவது இந்த தருணத்திலே நீங்கள் சிரித்த முகத்தோடு அமர்ந்திருக்கின்றீர்கள்.
ஆமா.
சரி,
இந்த வேளையிலே உங்களிடத்திலே அதாவது ஒரு விஷயம் என்று கேட்கலாம் என்று வந்திருக்கின்றேன்.
அதாவது பார்வதி, இந்த பகவானுக்கு கோபம் என்பது வராது.
என்ன? சரி.
கோபம் வந்தது ஏன் தாங்க முடியாது.
ஆஹா.
ஆமா,
எதுவாக இருந்தாலும் நல்லா யோசிச்சு கேளு.
அப்படி என்று கேட்டவுடனே
ஆ.
ஆமா,
அப்படி.
தாயான பார்வதியானவள் ஆதி கரை கண்ட பகவானை பார்த்து சொல்கின்றாள்.
ஆண்டவள். அப்படி.
என்னமா சொல்லுகின்றாய்?
ஆதியே வேதநாத அம்பலத்தில் ஆடுமேசா நரனே பொன்னரனே ஏழை மகா மகாதேவா ஆட வேணும் திருநடனோ நான் ஆயிலே நான் காண வேணும். பகவானே, அதாவது உங்களிடத்துல ஒரு விஷயம் ஒண்ணு கேட்கலாமா?
என்ன?
பார்வதி, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ சிறப்பாக கேளு.
என்ன? அப்படியா?
இந்த பகவானுக்கு கோபமே வராது.
அப்படியா?
சரி.
அப்படியா
எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேளு.
ஆ.
சுவாமி?
என்ன?
நீங்க தில்லையில ஆடி இருக்கீங்க,
ஆடி இருக்கிறேன்.
ஆஹா, சரி.
சிதம்பரத்துல ஆடி இருக்கீங்க. இது என்ன சுத்த சுடுகாட்டுல வர நீங்க ஆடி இருக்கீங்க.
ஆ, ஆமா.
சரி
ஆனால் உங்கள் ஆட்டத்தை இதுவரைக்கும் நான் சரிவர பார்த்ததே இல்லை சுவாமி.
அடடடா.
சரி பார்வதி, இப்போது என்ன சொல்ல வருகின்றாய் நீ சொல்லுமா?
என்ன
இன்று என் முன்னாலே நீங்கள் திருநடனம் ஆட வேண்டும்.
பார்வதி, அதாவது உன் சொல்லை கேட்டு நான் திருநடனம் ஆடினேன்.
என்ன? ஆ,
ஆனால்
ஆனால்
என்ன ஆகும் தெரியுமா?
என்ன சாமி
திருநடனம் ஆடினாக்கா ஆடினாக்கா
ஆடினாக்கள்
தேசமெல்லாம் அழிந்தீடுமே அழிந்திடுமே
திருநடனம் ஆடினாக்கள் ஆடினாக்கள்
ஆடினாக்கா
தேசமெல்லாம் அழிந்திடுமே அழிந்திடுமே
ஏலத்தர பார்க்கடலும் இசத்துமாந்த கோர்த்திடுமே நல்லுறவே கரைந்திடுமே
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 கைலாசம் அழிந்திடுமே
அடைந்திடுமே.
ஆஹா அழிந்தாலும் பாரமில்லை பாரமில்லை
பாரமில்லை
ஆட வேணும் திருநடனம் ஐயா திருநடனம்
அழிந்தாலும் பாரமில்லை பாரமில்லை
பாரமில்லை.
ஆட வேணும் திருநடனா திருநட.
இப்படியாக சிவபெருமான் பார்வதியை பார்த்து சொல்கின்றார்.
அப்படி
அதாவது பார்வதி, திருநடனம் ஆடுங்க சொல்றியே, அதாவது திருநடனம் ஆடினாக்க என்ன ஆகும் தெரியுமா?
சுவாமி, ஆமா, என்ன ஆகும் சுவாமி?
சொல்லுமா.
அதாவது ஈரேழு 14 லோகம் எல்லாம் எங்கு வந்த தண்ணீராலே அழிந்துவிடும்.
ஆ, ஆமா.
ஆமா சாமி, அதாவது உலகம் அழிந்தாலும் பரவாயில்லை, இந்த
என்ன? ஆ,
ஆமா,
கைலாச மலை ஆண்டாலும் பரவாயில்லை.
எது எப்படி போனாலும் எனக்கு பரவாயில்லை, இன்று என் முன்னாலே நீங்கள் திருநடனம் ஆட வேண்டும்.
பரவாயில்லை. ஆ, ஆமா சுவாமி.
பார்த்தால் பகவான் யோசிக்கிறார்.
எப்படி?
அதாவது
ஆ,
என்ன
நம்ம மனைவி 10 பவுன் நகையை கேட்டாளா,
நம்ம மனைவி?
இல்லையே,
அந்த லதாக்கா ஒருத்தருக்கு போல பட்டு சேலையை கேட்டாளா, அப்படிதான்.
அதுவும் இல்லையே. ஆ,
ஆமா,
அதாவது பகவான் ஆடணும்
லதா அக்காளுக்கு அடையாளம் தெரியலப்பா, அதான் அப்படி முழிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
சரி, பார்த்தார் பகவான்.
ஆ.
அதாவது நம்முடைய மனைவி முன்னால புருஷ ஆடணுங்கிறத ஆசைப்படுறது எல்லா பெண்களும் ஆசைப்பட்டேதான்.
சரி.
ஆமா
ஆமா.
சரி பார்வதி,
என்ன?
சுவாமி,
உன்னுடைய ஆசைக்கு இணங்க நான் ஆடுவதற்கு சம்மதிக்கிறேன்.
ஆ. அப்படியா?
சுவாமி, நீங்கள் ஆடுவது பெரிதல்ல.
இல்ல
வேற?
நீங்கள் திருநடனம் ஆடக்கூடிய வேளையிலே உங்கள் உடம்பிலிருந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரிதான், அது ஆட்டத்திலே கீழே விழுந்தால் இந்த ஆட்டத்தை நீங்கள் தோற்றதாகவே அர்த்தம்.
சரி. சரிதான். ஆ. ஆமா.
பார்வதி,
சம்மதம் என்றால் இப்பொழுது நீங்கள் திருநடனம் ஆடலாம்.
அதாவது என்னுடைய நாட்டியத்தை நீ சரிவர பார்த்ததில்லை,
என்ன? ஆமா.
கிடையாது.
உன்னுடைய சொல்லுக்கு இணங்கி நான் சம்மதிக்கிறேன்
அப்படியா?
அப்படியா?
என்று இந்த பகவான் சம்மதித்த உடனே
சரி.
பார்த்தார் சிவபெருமான்.
ஆ.
திருநடனம் ஆட வேண்டும் என்று சொல்லி என்னவெல்லாம் எடுத்தறிகிற தெரியுமா?
சொல்லி எப்படி எப்படி
காலில் பாத குரடு விட்டு குரடு விட்டு
முரடமிட்டு
கண்ட சர மாலையிட்டார் மாலையிட்டார்
காலில் பல குரடமிட்டு குரடமிட்டு
குரடு விட்டு
கண்டசர மாலையிட்டு மாலையிட்டு
முத்ராட்ச மாலைகளா காவி வீசி எடுத்தெடுத்தான். கண்ட சர மாலையிட்டார் மாலையிட்டார்.
மாலையிட்டு.
ஏ முறை கண்டனார் ஆடுவாரா ஆடுவாரா. போட் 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 போட். ஆஹா, இப்படியாகவே சிவபெருமான் திருநடனமாட வேண்டுமே என்று சொல்லி
சரி.
சரி
இந்த காவி வீசி எடுத்தறிகின்றார்.
சொல்லி. ஆமா.
கண்டசர மாலை எடுத்த தோளிலே போடுகின்றார்.
போட்டு.
சரி,
அது மட்டுமல்லாமல் காலிலே பாத குரடு எடுத்தறிகின்றார்.
வேற? ஆமா.
காதிலே குண்டலம் தான் அணிந்து.
சரி.
முத்ராட்ச மாலை எடுத்து போடுகின்றார்.
ஆ.
அப்படி இதையெல்லாம் அடித்து
சரி,
அடுத்து
இந்த பகவான் திருநடனம் ஆட வேண்டும் என்று சொல்லி அப்படியே அவர் ரெடியாகவே இருக்கின்ற நல்ல தயார் நிலையிலே அமர்ந்திருக்கின்றார்.
சொல்லி. ஆமா.
இப்படி ஆண்டவனாகி சிவபெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய சபைதனிலே
ஆ.
நந்தி பகவான் வருகின்றார்.
அப்படி.
மத்தளத்தை எடுத்து அருமையாகவே வாசிக்கின்றார்.
நாரத பகவான் வருகின்ற வீணையை சிறப்பாக மீட்டிக் கொண்டிருக்கும் போது தெய்வாதி தேவர்கள் மற்றுமுள்ள பங்கோர்கள் எல்லாம் சிறப்பாக அமர்ந்திருக்கும் போது அண்ணாவி இருக்கார் பத்திய, அவர்தான் சக்திமுனி.
அப்படி. ஆ. ஆமா.
யார் அவரா?
சக்திமுனி.
சக்திமுனி சொன்னா உன்னை முன்னால் ஒரு சக்திமுனி பார்த்திருக்கின்றாய்.
ஆ.
ஆமா,
பார்த்துருக்கோம்.
அவர் எங்க இருக்காரு?
இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாரு.
அங்க இல்ல.
ஆ.
அந்த சக்தி முனிவர் உடனே எல்லா முனிவர்களும் அந்த ஆட்டத்தை பார்க்க அமர்ந்திருக்கின்ற போது
சரி. போது.
சரி,
என் அப்பனாகிய சிவபெருமான் சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்தார் அல்லவா?
ஆ. ஆமா.
எப்படி திருநடனம் ஆடுகிறது தெரியுமா?
எப்படி?
ஆடிக்கொண்டாரே பகவான் ஆடிக்கொண்டார்.